பொடி பொடியாக இந்த மாதிரி இருக்கும். இதே வந்து நம்ம வந்து நிறையா வந்து ஃபால்ஸ்லாம் போய் வாங்கி சாப்பிட்டு போகிற வழியில் வந்து ரோட்டில் விற்பாங்க பார்த்தீங்களா, அதான் வாங்கி சாப்பிடும்போது தனி மிளகாய் மட்டும் தான் நான் போடுறேன் பார்த்துருக்கேன். எந்த கலர் பொடி எதுவுமே போடக்கூடாது. நேச்சுரலாக அந்த கலரில் செஞ்சு சாப்பிடணும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெத்திலி மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் வேஸ்ட் ஆகலை பார்த்தீங்களா. இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. மீன் அப்படியே வந்து எண்ணெயெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நான் நெத்திலி மீன் வந்து ரோஸ்ட் பண்ணும்போது, ஃப்ரை பண்ணும்போது சரி, ரோஸ்ட் ரோஸ்ட் பண்ணும்போது சரி, எப்பயுமே வந்து மொறு மொறுன்னு செய்ய மாட்டேன். கொஞ்சம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கருவாடு மாதிரி பொரிக்காமல் ரோஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தான் செய்வேன். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த நம்ம ரோஸ்ட் பண்ணும்போதே வந்து ஒரு முக்கால் பதம் இருக்கும்போதே எடுத்துடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சத்துக்கள்லாம் வீணாயிரும். வேஸ்ட், நம்ம சாப்பிட்றதே வேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். முறுக்கு முறுக்கு நாணமாக ஆயிரும். இதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி இந்த பதம் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த பதத்தில் சாப்பிட நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் முருகலாக இருக்கும். இது வந்து முருகலாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எனக்கு பிடிச்ச டேஸ்ட். இது இது வந்து எங்கள் வீட்டில் மற்றவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டு. நான் நெத்திலி மீன் வந்து ஃப்ரை பண்ணி எந்த மீன் ரோஸ்ட் பண்ணும்போது ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்போதே எடுத்துருவேன். அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது உள்ள பச்சையெல்லாம் இருக்காது. ஏன்னா அந்த சீக்கிரமே வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, உடையவும் செய்யாது. எப்படி போட்டுமோ அப்படியே கிடச்சிது பார்த்தீங்களா. ஒரு பீஸ் உடையில பார்த்தீங்களா. எனக்கே வந்து மீன் ரோஸ்ட் பண்ணும்போது அடிக்கனமான பாத்திரமா ரோஸ்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு மெல்லிசாக உள்ள பாத்திரம் யூஸ் பண்ணால் மீன் உடையும். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தனி மிளகாத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் மூணு தான் தேவைப்படும். மற்ற எதுவுமே தேவைப்படாது. நம்ம எங்கேயாவது ஹாஸ்டல் தங்கியிருக்கவங்க, வெளியே தங்கி படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சாலே போதும். செஞ்சு முடிச்சிடலாம். மீன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையா பொருள் ஆட் பண்ணணும் அப்படிலாம் தேவையே கிடையாது. இதுவே டேஸ்ட் அருமையாக இருக்கும்.